நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஜீவன் தந்து நீ அன்பு கூர்ந்தீ, பாவம் நீக்கிய கழுவி விட்டீ.
ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீக்கிட கழுவிவிட்டீர்.
ஜீவன் தந்து அவர் அன்பு கூர்ந்தார், பாவத்தை நீக்கி பரிசுத்தமாக்குனார். உமக்கென்று வாழ பிரித்தெடுக்க உனது ஊழியம் செய்ய வந்தீ. உமக்கென்று வாழ பிரித்தெடுக்க உமது ஊழியம் செய்ய வந்தீ. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. வாய்களை திறந்து நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகளை தந்தீரையா.
பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா,
அவர் கண்களை தந்தவர். உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா. உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. இருளில் நடந்து விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர். இருளில் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் தந்து விட்டீர். உமக்கு சொந்தமாக வாங்கிக் கொண்டு உரிமை சொத்தாக வைத்துக் கொண்டீர்.
உமக்கு சொந்தமாய் வாங்கிக் கொண்டு
உரிமை சொத்தாக வைத்துக் கொண்டீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி பலிபீடம் கட்டுவோம். நல்ல தெய்வம் நன்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள்
சொல்லி சொல்லி பாடுவேன்.
செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எப்படி அன்பு கூர்ந்தாரு தெரியுமா? எப்படிங்க உயிரோடு இருக்கும்போது உன் மேலே நான் அன்பாக இருக்கேன், நான் நேசமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாரா? எப்படி சொன்னாருன்னா, அவர் மரித்து அவர் அன்பை வெளிப்படுத்தினாராம். என்ன பண்ணா? அல்லேலூயா. அவரை மரித்து என்ன பண்ணாராம்? அன்பு கூர்ந்தாராம். அவர் என்ன பண்றான்? இந்த உலகத்திலிருந்து நம்மளை பிரித்து அவருக்காக வாழ நம்மளுக்கு ஜீவனை கொடுத்தாராம். அல்லேலூயா. ஒரு பிரித்து எடுக்கிறது ரொம்ப சின்ன காரியம் இல்லைங்க, ரொம்ப பெரிய காரியம். என்ன பண்ணுதான்? எப்படி தெரியுமா பெரிய காரியம்னா, நம்ம பாஷையில் சொன்னோம்னா தேனு கூட்டில் தேன் எடுக்கிற மாதிரி தான். தேனு கூட்டில் தேனை ஈஸியாக எடுத்துட முடியுமா? எப்படி இருக்கும்? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ப்ரிப்ரேஷன் ஆகணும். என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? ப்ரிப்ரேஷன் ஆகணும், ஆயத்தப்படுத்தணும். அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமான்னு தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாயின் கருவுள்ளே உருவாகும் முன்னாடியே நாம் என் தேவனாகிய கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்தார்.
ஆமென், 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 ஆமென்.
உனக்காக என்ன ஜீவன் தந்து அன்பு கூர்ந்தீங்க அந்த வரிகளை. ஜீவன் தந்து நீ அன்பு கூர்ந்தி, விசுவாசத்தோட நீக்கிட கழுவி விட்டு, ஜீவன் தந்து நீ அன்பு கூர்ந்தி, பாவம் நீக்கிட கழுவி விட்டு, உமக்கென்று வாழ பிரித்தெடுக்க உமது ஊழியம் செய்ய வந்தேன். உமக்கென்று வாழ பிரித்தெடுக்க உமது ஊழியம் செய்ய வந்தேன். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே, நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா,
பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா,
உழைக்கும் கரங்கள், உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா,
உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா.
கரங்களை தூக்கி நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே, நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
இருளில் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர். இருளில் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர்.
உமக்கு சொந்தமாய் வாங்கிக் கொண்டு உரிமை சொத்தாக வைத்துக் கொண்டீர்.
உமக்கு சொந்தமாய் வாங்கிக் கொண்டு உரிமை சொத்தாக வைத்துக் கொண்டீர்.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே, நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஆமா, இருள் அதிகாரத்தை அகற்றி இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டார். அவர் நம்மை சொந்தமாய் ஆக்கி கொண்டார். எப்படி சொந்தமாய் ஆக்கி கொண்டார்னா, அவர் விலை மிதிக்க முடியாத இரத்தத்தை நமக்காக சிந்தி அவர் உரிமையை கொண்டாடினார். என் பிள்ளை, என் மகன் என்று அவர் சொத்தாய் மாற்றி கொண்டார். இருளில் அதிகாரம் அகற்றி விட்டீ, இயேசு அரசுக்குள் சேர்த்து கொண்டீ. இருளில்
அதிகாரம் அகற்றி விட்டீர்,
இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீ. உமக்கு சொந்தமாய் வாங்கி கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டீர். உமக்கு சொந்தமாய்
வாங்கிக் கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டீர்.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே, நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. பார்க்கும் கண்களை தந்து
பாடும் உதடுகள் தந்தீரையா, பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா, உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா, உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
ஜீவன் தந்து நீ அன்பு
கூர்ந்தீர், பாவம் நீக்கிட கழுவி விட்டீர். ஜீவன் தந்து நீர்
அவர் ஜீவன் தந்து உங்கள்கிட்ட அன்பு கூர்ந்தார்.
பாவம் நீக்கிட கழுவி விட்டீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
இருள் அதிகாரத்தை அகற்றி உன் பெரிய வெளிச்சத்தை காண செய்கிற கர்த்தர் உங்கள் அருகில். அவர் விலைமதிக்காத ரத்தத்தை சிந்தி உமக்கு அவருக்காக சொந்தமாய் ஏற்றுக்கொண்ட தேவன். எஸ், சொந்தமாய் மாற்றிக்கொண்ட தேவன், அவர் சொந்தமாய் ஆக்கி கொண்ட தேவன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை.
சொத்து என்று அள்ளிக்கொள்ள
உம்மை விட
ஏதுமில்லை.
சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. என் சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்லை. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
எல்லாம் இயேசுவே. உன் தழும்புகளால் நான் சுகமானேன். உம் வார்த்தையினால் நான் பெலனானேன். உன் தழும்புகளால் நான் சுகமானேன்.
அவர் தழும்புகளால்
உம் வார்த்தையினால் நான் பெலனானேன். நான் பெலனானேன். நான் பெலனானேன்.
சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமே இல்ல சாமி. நீங்க தான் ஆண்டவர் எங்க சொந்தக்காரர், என் நண்பர், என் உற்றார் உறவர்.
அள்ளிக்கொள்ள
உம்மை ஏதுமில்ல.
விட
உன் கிருபையினால்
நான் பிழைத்துக் கொண்டேன்.
உன் பாசத்தினால்
நான் திகைத்து போனேன். உன் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன்.
உன் பாசத்தினால்
நான் திகைத்து போனேன். நான் திகைத்து போனேன். நான் திகைத்து போனேன்.
சொந்தமென்று
சொல்லிக்கொள்ள
அவர் சொந்தம் ஒன்று
உம்மை விட
உரிமை கொண்டாடுங்க.
என் சொத்து என்று அள்ளிக்கொள்ள
உம்மை விட ஏதுமில்லை. உம்மாவியினால்
நான் பிறந்து விட்டேன்.
உம் ஊழியத்திற்காக
நான் உயிர் வாழ்வேன்.
உம்மாவியினால்
நான் பிறந்து விட்டேன். உம் ஊழியத்திற்காக நான் உயிர் வாழ்வேன். நான் உயிர் வாழ்வேன். நான் உயிர் வாழ்வேன்.
சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. என் சொத்து என்று
அள்ளிக்கொள்ள
உம்மை விட ஏதுமில்லை. இயேசுவே,
இயேசுவே,
எல்லாம் இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே,
எல்லாம் இயேசுவே. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. என் சொத்து.
அள்ளிக்கொள்ள
நல்ல சத்தத்தை உயர்த்தி
உம்மை ஏதுமில்ல.
அவர் சொந்தம் கொண்டாடுங்க. அவர் சொந்தம் கொண்டாடுங்க. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. அவர் எல்லாமே அவருதான். இயேசுவே,
இயேசுவே,
எல்லாம் இயேசுவே.
இயேசுவே,
உன் தழும்புகளால் நான் சுகமானே, உன் வார்த்தையினால் நான் பெலனானே. உன் தழும்புகள், அவர் தழும்புகளால் சுகமாக்குகிற தேவன், சுகம் கொடுக்கிற தேவன்.
வார்த்தையினால் நான் பெலனானே,
நான் பெலனானே, நான் பெலனானே, நான் பெலனானே. சொந்தமென்று
சொல்லிக்கொள்ள
உம்மை விட யாரும் இல்லை. என் சொத்து
என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்லை.
ஆமா, இந்த வேலையில நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம், சொந்த பந்தம் கூட என்னை மதிக்க மாட்டேங்குது, ஏன் கட்டுன கணவர் கூட என்னை மதிக்க மாட்டேறாரு, மனைவி கூட மதிக்க மாட்டேங்குது. இந்த சொந்தம் உங்களை விட்டு, இந்த உலகபுரமான சொந்தம் உன்னை விட்டு ஓடும். ஆனா என் இயேசு கிறிஸ்து விலைமதிக்க முடியாத ரத்தத்தை சிந்தி உன்னை சொந்தமாக்கின ஜனங்கள் Thank you Lord. இஸ்ரவேல் ஜனங்களை சொந்தமாய் ஆக்கி கொண்டார். அதுபோல உங்களையும் என்னையும் சொந்தமா ஆக்கி கொண்டார். அவர் தழும்புகளால் சுகமானேன், அவர் வார்த்தையினால் நான் பலனானேன், அவர் கிருபையினால் பிழைத்துக் கொண்டேன். எஸ், அப்படிதான் அப்படிதான் கரங்களை தட்டும் போது அவரோட கரம் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து உன்னை தேற்றுறதா இருக்குது. நானே உமக்கு சொந்தம், நான் ரத்தத்தை சிந்தி, விலைமதிக்காத ரத்தத்தை உனக்காக உன் குடும்பத்தாக சிந்தி உன்னை நான் சொந்தமாய் ஆக்கி கொண்டேன், சொந்தமாக்கி கொண்டேன். எஸ் எஸ், உன் தழும்புகளால் நான் சுகமானே, உன் வார்த்தையினால் நான் பலனானே, உன் தழும்புகளால் நான் சுகமானே, உன்
வார்த்தையினால்
நான் பலனானே, நான் பலனானே, நான் பலனானே, சொந்தமென்று சொல்லிக்கொள்ள. வாய்களை திறந்து அப்படியே பாட பாட என் தேவன் உன்னை தேற்றுகிற தேவனா இருக்கிறார், உன்னை அரவணைக்கிற தேவனா இருக்கார்.
யாரும் இல்லை. அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்லை.
உம்மை கரங்களை அசைத்து இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே சொல்லலாம். நீங்க வாய்களை திறந்து
இயேசுவே
இயேசுவே எல்லாம் இயேசுவே, உன் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உன் வாசத்தினால்
நான் திகைத்து போனேன்.
உன் கிருபையினால் நான் பிழைத்துக் போனேன், உன் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட
யாரும் இல்லை.
Thank you Lord, thank you Jesus.
என் சொத்து என்று அள்ளிக்கொள்ள
நன்றி தகப்பனே. Name of the Jesus.
உம்மை விட ஏதுமில்லை.
இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே இயேசுவே இயேசுவே, எல்லாம் இயேசுவே. உன்னாவியினால் நான் பிறந்து விட்டேன்.
நான் உயிர் வாழ்வேன்.
நான் ஆவியினால்.
நான் பிறந்து விட்டேன்.
Oh, thank you, Lord.
உம்முயத்திற்காய் நான் உயிர் வாழ்வேன். நான் உயிர் வாழ்வேன்.
நான் உயிர் வாழ்வேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. என் சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்லை. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. கண்ணீரோடு என் சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்லை. கரங்களை வானத்துக்கு நேராக இயேசுவே, இயேசுவே ஒப்பு கொடுங்க. எல்லாம் இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே, இயேசுவே. நீங்க சொல்லுங்க, வாய்களை திறந்து சொல்லும் போது அவர் வாயை நன்மையால் நிரப்ப வல்லவரா இருக்கிறார். இயேசுவே,
இயேசுவே,
எல்லாம் இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே,
எல்லாம் இயேசுவே. சொந்தமென்று
கொள்ள உம்மை விட யாரும் இல்ல. என் சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல. என் சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல.
ஏதுமில்லை, எதுவுமே இல்லை ஆண்டவரே. நான் மரித்தாலும் உம்மோடு, நான் வாழ்ந்தாலும் உம்மோடு, இந்த ஜீவன் உள்ள வரையும் உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் துதிப்பேன், உம்மையே நான் பற்றி கொள்ளுவேன். ஏன்னா எனக்காக உயிரை விட்டீங்கல்ல, எனக்காக ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் இந்த தரமலை பட்டீங்கல்ல, அந்த அன்பை எப்படிலாம் நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்க பாருங்களா. ஆனால் நான் செத்தாதான் என்னிட்ட நீ அன்பு கூறுவாய் என்று அப்படி சொல்லலை. அதோட அன்பு எவ்வளோ பெரிதாக இருக்குது. அவர் ரத்தத்தை சிந்தி, விலைமதிக்க முடியாத ரத்தத்தை சிந்தி, மகனே மகளே உனக்காக கொடுத்தார், உனக்காக கொடுத்தார். வாழ்ந்தாலும் அவருக்காக, மரித்தாலும் அவருக்காக, எதை செய்தாலும் அவருக்காக. இந்த சொந்த பந்தம் உற்றார் ஒருவருக்காக நான் வாழ்ந்து முடித்துட்டேன். இப்போது உனக்காக வாழும்போது என்னோடு இருக்கிற இருளை நீக்கி பெரிய வெளிச்சத்தை காண்பாய் என்று சொன்ன வேதவார்த்தை போல நான் அப்படியாய் இருள நடக்க மாட்டேன், வெளிச்சத்துல நடப்பேன், வெளிச்சத்துல நடப்பேன். பட்ட பகலை போல என்னை நடத்துகிற தேவன், பட்டை பகலை போல நடத்துகிற தேவன், பட்டை பகலை போல நடத்துகிற தேவன். Thank you Jesus. அவர் வல்லமையுள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாசத்துக்காக அன்புக்காக ஏங்கின ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கணவரோட அன்பு, பிள்ளைகளோட அன்பு, மனைவியோட அன்பு, சகோதரர் அன்பு, உற்றார் உறவுகள் அன்புக்கெல்லாம் என் தேவன் இந்த வேளையில பதில் கொடுத்தார்.
அதுக்காக உமக்கு நன்றி ராஜா. இந்த ஆராதனை நீர் ஆசுவதுக்காக உமக்கு நன்றி ராஜா. பலப்படுத்தினதுக்காக உமக்கு நன்றி ராஜா. சிறு பிள்ளைகளோடு பெரியோரோடு முதியோரோடு நீ பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மிஞ்சிருக்கிற வேலையை கூட உங்க கரத்துல விடுவோம். நீர் ஆஸ்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தை செபிக்கிறோம் சின்ன நல்ல பிதாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.